இனி இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற மாதிரி இப்போ மக்கள் எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய மகாநதி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் நடந்திருக்குது. ஸோ யார் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட பிரபலமாக மகாநதி சீரியல் தான் பேசப்படுது. குளோபல் வில்லேஜர்ஸ் தயாரிப்பில் பிரவீன் பெனட் அவர்களுடைய இயக்கத்தில் இந்த சீரியல் வந்துட்டு ஒளிபரப்பாகிட்டு வருது. முதல்ல என்னவோ அப்பாவை இழந்த நாலு அக்கா தங்கச்சிகளினுடைய கதையாக தான் இந்த சீரியல் ஒளிபரப்பாக ஆரம்பிச்சது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியை மையமாக வச்சு தான் சீரியல் ஒளிபரப்பாகுது. விகா விகா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் புலம்புற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி காவேரி ஜோடி வந்துட்டு பயங்கரமாக ஹிட் அடிச்சிட்டாங்க. சீரியல் குறித்து எப்போதுமே நல்ல நல்ல அப்டேட்ஸ் கொடுக்குற இயக்குனர் பிரவீன் பெனட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. அதாவது அதாவது கதையில் ஒரு நடிகரினுடைய மாற்றம் நடக்க இருக்கிறதா அவர் பதிவு போட்டிருக்கிறாரு. ரீப்ளேஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் என்ன பண்ணுறது, பட் I can't avoid அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்டோரியில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதனால் விகாவோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பதறி போயிருந்தாங்க. ஸோ யார் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்கிறது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பதற்றத்தில் இருக்கும்போது ஸோ இந்த சீரியலில் யமுனாவா நடிக்கிற நடிகை ஆதிரை தான் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இணையத்தில் கசிந்துருச்சு. ஸோ எனிவே இப்போ இனி இந்த சீரியலேருந்து யமுனாவா நடிக்கிற நடிகை ஆதிரை இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பதிலாக நடிகை ஸ்வேதா அப்படிங்கிறவங்க வந்துட்டு ரீப்ளேஸ் ஆகிருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த மாற்றம் எப்படி இருக்குது அண்ட் யமுனாவை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.